ஹாய் மக்களே, Everwin school எவ்வளோ ஃபேமஸானது கொளத்தூரில். அந்த Everwin ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் உங்களுக்கு வீடு இருந்தால் எவ்வளோ சந்தோஷம். நிறைய பேர் அதுக்கு பக்கத்தில் வீடு இடம் தேடுவீங்க. உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், லொக்கேஷன் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். ஸோ Everwin ஸ்கூலுக்கு பக்கத்தில் ரொம்ப மெயின் ரோடுக்கு ரொம்ப கிட்டக்க ஒரு சின்ன பிளாட்டு, தொள்ளாயிரத்தி சில்லற ஸ்கொயர் ஃபீட்டு தான். ட்ரோனில் பாருங்கள், இடத்தினோட விலை ரொம்ப டீசென்ட் ப்ரைஸில் வந்திருக்கு. அர்ஜென்ட்டாக வந்திருக்கு, அதனால தான் விலை கம்மி. அர்ஜென்ட் சேலுங்கிறனால ரேட்டு கம்மியாக வந்துட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் என்ன போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். இது என்ன விலைக்கு வந்திருக்கு அதையும் சொல்கிறேன் நான். வாங்க பார்க்கலாம். பதினெட்டுக்கு ஐம்பத்தி ஒன்று. ஸோ லொக்கேஷன் பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு வீடு இருக்குது, அதை ரெண்டாக பிரித்து தர்றாங்க. முப்பத்தி ஆறாக ரெண்டாக பகிர்றாங்க. ஒரு பார்ட்டி நம்மளுக்கு சேல்ஸுக்கு வருது. டைரக்ட் ஓனர் சேல் தான், அர்ஜென்ட் சேல். ஆக்சுவலி வந்து இங்கே பன்னெண்டாயிரத்துக்கு மேலே தான் போகுது. பன்னெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க. கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணலாம். டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து நெகோசியேஷன் பண்ணி வாங்கி தர்றோம். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டு real estate நான் உங்களை அப்பு. எங்களோட அசோசியேஷன் மிஸ்டர் யுவராஜ் நம்பர் தெரியல தெரியுது, வந்து பாருங்கள். இங்கேக்கிட்ட இந்த சரௌண்டிங் நிறைய தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விலைக்கு நாங்கள் விற்று கொடுக்குறோம். ஸோ டைரக்ட் பையர்ஸ் நிறையா இருக்கிறாங்க. இமிடியேட் பர்ச்சேஸ்க்கு புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். எது இருந்தாலும் கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இந்த ஏரியாவில் இடம் தர்றவங்களுக்கு மிஸ் பண்ணாதீங்க. பதினெட்டுக்கு ஐம்பத்தி ஒன்று சைஸு, தெற்கு பார்த்த மாதிரி. இது நல்ல ரோடு, மழைநீர்லாம் வடிகால்லாம் கொடுத்து இந்த ஏரியா பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. முதல்வர் தொகுதி இது, அதனால் மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். விலை வந்து பன்னெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க, நெகசன் இருக்குது. பதினெட்டுக்கு ஐம்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு. வந்து பாருங்கள். அதாவது Everwin ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில். அப்ராக்சிமேட்டாக இந்த இடத்தினோட விலை வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் வருது. மேற்கொண்டு ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வச்சுனாக்க கீழே மேலே அதுக்கு மேலே அழகாக வீடு கட்டிக்கலாம், ஒரு பங்களா வீடு மாதிரி கட்டிக்கலாம். ரிச்சான ஏரியாவில் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அதாவது இப்போ முப்பத்தாறு அடி இடத்த வந்து ரெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து அதனால பதினெட்டு வருது உங்களுக்கு. பதினெட்டுக்கு ஐம்பத்தொன்று சதுரமாக இருக்குது. பக்கா டாக்குமெண்டேஷனில் இருக்குது. கால் பண்ணுங்கள்.